தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்புக்கு ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, நம்ம ஈடு இணையா எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அந்த தேவனை வணங்கக்கூடியதாக நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமாம்? அந்த அன்பை காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு உண்மை சம்பவங்களை சொல்லிட்டு நான் உள்ள வரேன். ஒரு மூணு மாடி கெட்டடம். அந்த மூணு மாடி கெட்டடத்துல வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு மத்தியான வேலை நினைச்சிடுங்களா. அந்த வேலையை பார்க்கறதுக்காண்டி இன்ஜினியர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கார். மேல் மாடிக்கு போறாரு, வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்காரு. அந்த சைடு எட்ஜில் எப்படியோ வந்திருக்காரு. அதெல்லாம் கெட்டி முடிக்க முடியாத பில்டிங்கா இருக்கிறதுனால, வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால சைட்ல போகும்போது கால் தட்டி ஆள் என்ன செய்யிட்டாரு, மேலேருந்து கீழே விழுந்துட்டார். மேல வேலை பார்த்தவங்க எல்லாருமே அந்த சடலத்தை பார்க்க கீழே அடிச்சு புரண்டு ஓடி வராங்க. வந்து பார்த்தா சின்ன ஒரு காயத்துல அவர் தப்பிட்டார். ஆனா அவருக்கு கீழே இனி ஒரு மனுஷன் ஒரு எலும்பு வரைக்கும் விடாம ஒட்டுமொத்த சரீரத்துல உள்ள அவ்வளோ எலும்பும் உடைஞ்சிட்டு. யாருக்குமே புரியல. அந்த மனுஷன் ரொம்ப சீரியஸான கண்டிஷன், ஆள் இறந்து போகக்கூடிய கண்டிஷன். ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க. பல மாதங்கள் கழிச்சு ஆள் வெளியில வருது. வெளியில வரும்போது அறியறாங்க விஷயம் என்ன, அந்த ஆள் மேலேருந்து கீழே அப்படியே வரும்போது ஒரு தொழிலாளி அது பக்கத்துல நின்றுருக்கான். அவன் என்ன பண்ணிட்டான், அவர் வரக்கூடிய அந்த வேகத்துல இவன் பாஞ்சு போய் அந்த ஆளை தான் தாங்க. அப்ப ஒட்டுமொத்த வெயிட்டும் எங்க விழுது, அந்த தொழிலாளிக்கு மேல விழுது. தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லா எலும்பும் உடைஞ்சு. பல மாதங்களுக்கு கழிச்சு ஆஸ்பத்திரியில இருந்து ஆள் வெளியில வருது. ஆளுக்கு உயிர் மட்டும்தான் இருக்கே தவிர மற்ற மனுஷர்களை போல ஜீவிக்க முடியாது. ஒரு நடபணம் நடபணமும் கிடையாது. ஒரு வீல் சேர்ல அப்படி இருக்கலாம். இந்த சம்பவத்தை அறிஞ்சு ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? இந்த சம்பவம் இப்படி ஆகி போச்சு, இதுக்கு காரணமா இருந்தவர் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணாரா? அப்பந்தான் சொன்னாரு அந்த மனுஷன், ஆமா, அவர் பெரிய பணக்காரரு, இருந்த எல்லா சொத்துலையும் பாதி எனக்கு தந்துட்டாரு. அதுவும் போதாதுன்னு ஒவ்வொரு நாளும் என்னுடைய தேவைகள் எல்லாமே நிறைவே எனக்கு அவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. எல்லாவற்றிற்கும் மேலாக எனக்கு இப்படி சம்பவம் ஆகி போச்சேன்னு சொல்லி அந்த இன்ஜினியர் இன்னைக்கு வரைக்கும் மனவேதனைப்படுறாரு. விழுந்து நொறுங்கக்கூடியதான மனுஷனை தாங்குனதான ஒரு தொழிலாளியை குறித்து காப்பாற்றப்பட்டதான ஒரு மனுஷன் தன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தன்னுடைய ஆஸ்தியை கொடுத்து பாதுகாத்தான். ஒவ்வொரு நாளும் கொடுக்க வேண்டிய செலவுகளை கொடுத்து பாதுகாத்தான். அது மாத்திரமல்ல, காலம் வரைக்கும் குற்ற உணர்வோடு ஒரு நன்றி உணர்வோடு காணப்படும். ஆனா நமக்குள்ள என்ன இல்லை, நமக்காக தம்மையே சிலுவையில கொடுத்த அந்த தேவனை குறித்த நன்றி உணர்வு இல்லை. விழுந்து நொறுங்கக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். சகல பாவத்துக்குள்ளும் அக்கிரமத்துக்குள்ளும் இருந்து நரகம்தான் நம்முடைய பிடிங்கிறதான ஒரு நிலைமையில இருக்கும்போது நம்ம தேவன் அவரை கொடுத்து நம்மளை மீட்டு நம்மளை தாங்குகிறார். அப்படி இருந்தும் நம்முடைய எல்லாவற்றையும், உணவு, உடை, நம்ம நம்முடைய எல்லாவற்றையும் கொடுத்து அவரை சிநேகிக்கிறோமா? இல்ல. ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு இருக்கோமா? இல்ல. எனக்காக இப்படி செய்தாரே என்றதான அந்த யதார்த்தமான உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை இருக்கா? இல்ல. அப்ப நம்முடைய வாழ்க்கையை பார்க்கணும். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த தேவன் மீது முதல்ல உங்களுக்கு அன்பு இருக்கா? விழுந்து நொறுங்கி சாகக்கூடிய மனுஷனை பாதுகாத்தவர் அந்த மனுஷன் மீது இன்னொரு மனுஷன் காலம் வரைக்கும் அக்கறை கொள்ளக்கூடியவனா இருக்கிறார். இந்த உலக வாழ்க்கை மட்டுமல்ல, இனி ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நித்திய நித்திய காலம். அந்த நித்திய காலத்திலும் சந்தோஷமாக பரிசுத்தமாக பரலோக ராஜ்யத்தில் காணப்பட வேண்டும் என்பதற்காக தம்மை நொறுக்க கொடுத்த அந்த தேவனை சிநேகிக்கிறோமா என்று நம்மளை நாமே சிந்திக்கிறோம்.